தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தி இரண்டு இறைவார்த்தைகள் மூன்று முதல் ஏழு வரை. பின்பு யாக்கோபு ஏதோம் நாட்டிலுள்ள சேயீர் பகுதியில் வாழ்ந்து வந்த தம் சகோதரன் ஏசாவிடம் தூதரை அனுப்பினார். அவர் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது, நீங்கள் என் தலைவன் ஏசாவிடம் போய் உம் ஊழியனாகிய யாக்கோபு கூறுவது, நான் இதுவரை லாபானிடம் அந்நியனாய் தங்கியிருந்தேன். மாடுகளும் கழுதைகளும் ஆடுகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் எனக்கு உள்ளனர். உம் பார்வையில் எனக்கு தயை கிடைக்கும்படி என் தலைவரான உமக்கு ஆள் அனுப்பி அறிவிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அத்தூதர் யாக்கோபிடம் திரும்பி வந்து, நாங்கள் உம் சகோதரர் ஏசாவிடம் போனோம், அவர் இதோ நானூறு பேருடன் உம்மை சந்திக்க வருகிறார் என்றனர். யாக்கோபு மிகவும் அஞ்சி கலங்கி தம்முடன் இருந்த ஆள்களையும் ஆடு மாடு ஒட்டகங்களாகிய மந்தைகளையும் இரு பகுதிகளாக பிரித்தார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, யாக்கோபு தன்னுடைய மாமா வீட்டிலிருந்து மீண்டும் தன்னுடைய தந்தை வீட்டிற்கு, தந்தை நாட்டிற்கு செல்லுகின்றார். போகும் வழியிலே தூதரை அனுப்புகின்றார், தன் அண்ணனிடம் பேசுமாறு, எனக்கு தயை கிடைக்கும், எனக்கு தயை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார். அப்பொழுது அந்த தூதர்கள் போய் பார்க்கும் பொழுது ஏசா நானூறு பேரோட வருகிறார், உம்மை சந்திக்க வருகிறார் என்று அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். இதை யாக்கோபு கேட்டவுடனே அவருக்கு அப்படியே பயம் பயம். அவங்க எதுக்கு வர்றாங்க? யாக்கோபை அடிக்கத்தான் வர்றாங்களா? யாக்கோபின் ஆட்களை ஆடு மாடுகளை கொல்ல வர்றாங்களா? அதெல்லாம் தெரியல. எதுக்கு வர்றாங்கன்னே தெரியாம யாக்கோபுக்கு பயம் வந்து விட்டது. தன் ஞானத்தை உபயோகிக்கிறார். ஆடுகள் மாடுகள் ஒட்டகங்கள் மந்தைகள் எல்லாம் இரு பிரிவுகளாக பிரிக்கிறார். தன் புத்தியை ஞானத்தை உபயோகிக்கின்றார். கடவுள்தான் போ சொன்னார். கடவுள்தான் நீ போ, உன் தந்தையினுடைய நாட்டிற்கு செல், நீ அங்கு போய் இரு என்று கடவுள்தான் சொல்லி அனுப்புறார். ஆனா அண்ணன் நானூறு பேரோட வர்றான் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அப்படியே வயிறு கலங்குது.
ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார் விவிலியத்திலே முன்னூத்தி அறுபத்தி ஆறு முறை பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. ஒவ்வொரு நாளும் நமக்கு சொல்லுகிறார், பயப்படாத, பயப்படாத. எப்பொழுது நாம் பயப்படுகிறோமோ அப்பொழுது நம்முடைய எதிரி நம்மை சுலபமாக தாக்கி விடுவான். ஒரு மந்திரவாதி ரட்சிக்கப்பட்டார். அந்த மந்திர அந்த மந்திரவாதியோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது, நீங்க எப்படி செய்வன பண்ணுவீங்க, நீங்க எப்படி அந்த தீய ஆவியை ஏவி விடுவீங்க என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், ஐயா செய்வனையும் இல்லை ஒன்றுமில்லை, நாங்கள் முதல்ல யாருக்காவது ஏதாவது தீமை செய்யணும்னா நாங்கள் முதல்ல அவங்களுக்கு எடுத்த உடனே அவங்கள அவங்களுக்கு செய்வனை வைக்க முடியாது. முதல்ல நாங்கள் அந்த பயப்படுகிற ஆ பயமுறுத்துகிற ஆவியை அனுப்புவோம். அந்த பயமுறுத்துகிற ஆவியை அனுப்பும் பொழுது அவர்கள் பயந்துட்டாங்கன்னா தான் நாங்கள் செய்கிற அந்த செய்வினை மந்திரவாதம் எல்லாம் அவங்களுக்கு பலிக்கும். அவங்க பயப்படாட்டி தைரியமாக இருந்தால் நாங்கள் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அவர்களை அது தாக்காது என்று ஒரு மந்திரவாதி இவ்வாறாக சொன்னாராம். ஆம் அன்பார்ந்தவர்களே, நிறைய பேருக்கு பயம், ஐயோ எனக்கு ஏதாவது செய்வனை வச்சுட்டாங்களா, எனக்கு மந்திரவாதம் பண்ணிட்டாங்களா, எனக்கு ஏதோ செய்கிறாங்க, எனக்கு ஏதோ மருந்து வச்சுட்டாங்க. எப்பொழுதும் பார்த்தாலும் ஒரு சில குடும்பங்களுக்கு ஜெபிக்க போகும் பொழுது இதே பேச்சு, இதே ஆண்டவங்களை ஆசீர்வதிக்கிறாரம்மா, ஆண்டவங்களை அன்பு செய்கிறாரு, கடவுள் உங்களோடு இருக்கிறாரு, என்னதான் சொன்னால் திரும்பவும் அந்த பழைய பேச்சு, திரும்பவும் ஆ இல்லை இல்லை யாரோ மருந்து வச்சுட்டாங்க, யாரோ எங்களுக்கு செய்வன வச்சுட்டாங்க, அதனால தான் நாங்கள் எப்படி இருக்கோம் என்று திரும்பவும் அதவே பிடித்து கொண்டு பயத்திலே இருப்பதால் ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் இருக்கிறாங்க. அதனால அதையெல்லாம் நாம் நம்பிக்கொண்டிருக்கக்கூடாது. அதையெல்லாம் நாம் தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், ஆண்டவர் நம்மை காக்கிறார், கடவுள் நம்மை கைவிட மாட்டார். இந்த வார்த்தைகளை நாம் பிடிச்சுக்கிட்டு விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது யார் என்ன செஞ்சாலும் நம்மை ஒன்றும் அசைக்க முடியாது. ஆக யாக்கோபு அந்த வார்த்தையை கேள்விப்பட்டவுடனே பயந்தார். அதன் பிறகு ஜெபிக்க சென்றார். ஆக நாம் நம்முடைய வாழ்வை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம்.
சவுல் தாவீது இருவருடைய வாழ்வை பார்க்கிறோம். கோலியாத் வந்து முன்னாடி நிற்கும் பொழுது சவுல் பயந்தான். கோலியாத்தை பார்த்து சவுலே பயந்து விட்டான். அவர் ஒரு அரசர், முன்னாடி வந்து நின்று தைரியமா கோலியாத்தை கொல்ல வரணும். ஆனா ஒரு அரசராக இருந்து இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டியவரை பயந்து ஓடி ஒளிகிறார். ஆனா தாவீது அப்படி செய்யவில்லை, ஓடி ஒளியவில்லை. சிறுவனாக இருந்த பொழுதும் அவன் முன்னாடி வந்து, நானும் இந்த கோலியாத்தை கொன்று விடுகிறேன், நான் இந்த கோலியாத்துக்கு ஒரு முடிவு கட்டுறேன் என்று தைரியமாக முன்னாடி வந்து அவர் பேசினான். அதற்கு காரணம் என்ன? கோலியாத் தாவீதுடைய வாழ்வு பரிசுத்தமாக இருந்தது, சவுலுடைய வாழ்வு பரிசுத்தம் இல்லாமல் இருந்தது. தான் காரணம். நாம் பரிசுத்தமாக இருக்கும் பொழுது, கடவுளுக்கு பயந்து வாழும் பொழுது தைரியமாக இருக்க முடியும், பயமில்லாமல் இருக்க முடியும். ஆண்டவர் நமக்கு வெற்றி தருவார். கடவுள் தாவீதுக்கு வெற்றியை கொடுத்தார். உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? உங்களுக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமா? ஆக தீமையை விட்டு விலகுங்கள், பாவத்தை விட்டு விலகுங்கள். எந்த பாவம் உங்களை அடிமைப்படுத்துகிறதோ அந்த பாவத்தை சமாதி கட்டுங்க. எந்த பலவீனம் உங்களை உங்கள் வாழ்வை கெடுக்கிறதோ அதை சமாதி கட்டுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நன்றி இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே. இயேசுவே, இப்படி பரிசுத்த ரத்தத்தால் ஒவ்வொருவரையும் கழுவுங்கப்பா. இளைஞர்கள், இளம் பெண்களை ஆசீர்வதிங்க, சிறுவர்களை ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பரீட்சைக்காக தயார் ப தயாராகி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, முதியோர்களை ஆசீர்வதிங்க, இன்னும் வியாதியில் இருக்கிறவர்களை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே, எல்லோருக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க, உள்ள சுகத்தை ஆன்ம சுகத்தை கொடுங்க, பயத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. ஆசீர்வதியும் ஆண்டவர். ஒவ்வொரு குடும்பத்தை கட்டுங்க. கணவன் மனைவி மத்தியிலே சமாதானத்தை அன்பையும் ஒற்றுமையும் தாங்க. பெற்றோர் பிள்ளைகள் மத்தியிலே சமாதானத்தை அன்பையும் ஒற்றுமையும் தாங்க. ஆசீர்வதியும். உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி. எல்லா தீமைகளை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன். பயத்தை கொண்டு வருகிற தீய ஆவியை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன். வியாதியை கொண்டு கொண்டு வருகிற தீய ஆவியை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன். நன்றி, நன்றி இயேசப்பா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.